ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க்கை வந்து உங்கள் ராசிக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான உளம் கிடந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 8 குடையவன் 11ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதன் மூலமாக நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கேது மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ஒன்றாக அமைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இன்றைய தினம் 9, 10, 11 கூடியவர்கள் ராசியில் அமர்ந்துள்ளனர். 3 கிரக சேர்க்கை புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய சேர்க்கை வந்து இன்னைக்கு நமது ராசியிலேயே இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறணும்ட்டு துடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய முயற்சிகள் உங்களது வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே வசூலாகுங்க. அதனால் இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள்ட்ட நீங்க எந்த ஒரு உதவிகள் கேட்டாலும் சரி அவங்க உடனே தயங்காமல் உங்களுக்கு செய்யக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் தீருங்க. எனவே இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும்.
பாகப்பிரிவினைகள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சுமூகமான நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க இயல்பாகவே தகராறு செய்யக்கூடிய அந்த சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பகைவர்களுடைய பட்டியல் வந்து அதிகமாயிடும். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது, அல்லது முடிந்தவரை அமைதியாக பேசாமல் இருந்து விடுவது நல்லது. யார்கிட்டையும் இன்னைக்கு நீங்கள் சண்டை சச்சரவுகளுக்கு போக வேண்டாம் நண்பர்களே. அதனால எதிரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினால நீங்க பின்னாடி தான் வருத்தப்படுவீங்க. எனவே கோபம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வேண்டாம். இன்றைய தினம் யாருடனும் தகராறு வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட சில ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இன்னைக்கு ஃபைனலைஸ் ஆயிடும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. புதிதாக பணம் வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக கடனை அடைச்சு மனமகிழ்ச்சி கொள்வீங்க. குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து இந்த தினத்தை வந்து நீங்க மிக மிக ஆனந்தமாக மாற்ற முடியும். அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை செய்யக்கூடிய சில நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் சந்திக்கிறதன் மூலமாக இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நேர்மையா நடந்துக்கணுங்க. உங்க அணுகுமுறையில வந்து இன்னைக்கு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் இதை தான் செய்ய போறேன், நான் தான் வந்து எந்த தவறும் பண்ணலை அப்படின்ற மாதிரியான நல்ல உறுதிப்பாடு இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்கன்னு மற்றவங்க உங்களை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திறமைகளும் இன்றைய தினம் மற்றவங்க கவனிப்பாங்க. ஸோ அது இரண்டிலுமே இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட திறமைகள் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும் நண்பர்களே. புதிய ஐடியாக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அப்படின்னா அதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதை சோதித்து பார்ப்பதற்கு உங்களோட ஐடியாக்களை வந்து சோதித்து பார்க்கறதுக்கு இது சரியான தருணமாக அமைந்திருக்குது. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியமான சூழ்நிலை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமையுங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த அமைதி ஒற்றுமையை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிதி நிலைமை சீராகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது இல்லற வாழ்க்கை இனிமையாகவே அமையும். உங்களது வாழ்க்கை துணையானவர் ஸ்பெஷலாக இன்றைய தினம் ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்து கொடுத்து உங்களை ஆனந்தப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாண்டல் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே சந்தன நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். மனசுல இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை எல்லாம் பறந்தோடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. இன்றைய தினம் அதிகமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்க்கையிலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. ஆரோக்கியத்திலும் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைத்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். கலை சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான நல்ல வாய்ப்புகள் வரும். எனவே அதை கலைஞர்கள் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டு உங்களுடைய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் நண்பர்களே. அதற்காக முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நிறைவேறுங்க. அதற்காக உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய காத்திருப்பாங்க. தேவையான உதவிகளை அனைவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். வெளியூர் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா, வெளியூர் தொடர்பான வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சியான செய்திகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. கால்நடைகள் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும் என்பதால் ஏதாவது ஆடு மாடு கால்நடைகள் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச வகையில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் இருக்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.